ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே நாம இந்திய அரசாங்கம் மக்கள் செல்லக்கூடாது என்று தடை செய்யப்பட்ட நார்த் சென்டினல் ஐலாண்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஐலாண்ட் அந்தமான் நிக்கோபாருக்கு பக்கத்தில் இருக்குது. கிட்டத்தட்ட அறுபதாயிரம் வருடங்களாக யாருமே நெருங்க முடியாத ஒரு தீவு. அங்கே உள்ள என்ன இருக்கும், எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் யாருக்குமே தெரியாது. இந்த தீவில் இருக்கிறவங்கள நார்த் சென்டினல் ட்ரைப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. டிஸ்கவரி ரிப்போர்ட் படி இந்த உலகத்தில் இருக்கிற பழங்குடியின மக்கள்லேயே நம்ம கான்டாக்டே பண்ண முடியாத மக்களாக இந்த நார்த் சென்டினல் ஐலாண்ட் மக்களை தான் சொல்கிறாங்க. காரணம், அவங்களுக்கு அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற அவங்க இடத்த தவிர வெளியில் இப்படி ஒரு உலகம் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயமே அவங்களுக்கு தெரியாது. இந்திய கவர்மெண்ட் இந்தியா சுதந்திரம் பெற்றதுக்கு அப்புறமா நார்த் சென்டினல் ஐலாண்டில் உள்ள மக்கள் கூட கம்யூனிகேட் பண்ணலாம், ஒரு ஃப்ரெண்ட்லி கான்டாக்ட் வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் திலக்நாத் பண்டிட் அப்படிங்கிற ஆந்த்ரோபாலஜிஸ்ட் தான் கூட சில scientist, armed force, navy officer அப்படின்னு மொத்தம் ஒரு இருபது பேரை கூட்டிகிட்டு அந்த தீவுக்கு போகிறாங்க. அவங்க அங்கே தீவில் போய் இறங்குறாங்க. கரையில் யாருமே இல்லை. கொஞ்சம் தூரம் உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு இறங்கி உள்ளே நடந்து போய் பார்க்குறாங்க. அங்கே மனித நடமாட்டம் எதுவுமே இல்லை அப்படின்னு திரும்ப வராங்க. அப்படி அவங்க திரும்ப வரும்போது அவங்களுக்காக கொண்டு போன கிஃப்ட்ஸ் எல்லாத்தையுமே கடற்கரையிலேயே வச்சுட்டு வராங்க. திரும்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் ஒரு ரிசர்ச் டீம் மறுபடியும் அங்கே போகிறாங்க. அங்கே போய் நார்த் சென்டினல் ஐலாண்ட் இந்தியன் டெரிட்டரியை சேர்ந்தது அப்படின்னு ஒரு கல்லாலான அறிவிப்பு பலகையை அங்கே வச்சுட்டு வராங்க. இப்போது மறுபடியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் ஒரு ஃபிலிம் குரூ அங்கே போகிறாங்க. அவங்க போகும்போதே கையில் கேமராவும் எடுத்துகிட்டு போகிறாங்க டாக்குமெண்ட்ரி பண்ணுறதுக்காக. அவங்க கூட சேர்ந்து திலோக்நாத் பண்டிட்டும் போகிறாங்க. அவங்க கொண்டுட்டு போன கிஃப்ட்ஸ், உயிருள்ள ஒரு பன்றி எல்லாத்தையுமே அந்த கடற்கரையில் வச்சுட்டு தூரமாக வந்து நின்று பார்க்குறாங்க அந்த மக்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்ட்டு. அந்த மக்கள் இவங்களை பார்த்ததுமே தாக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க கொண்டு போன அந்த பன்றியுமே கொன்று அந்த கடற்கரை மண்ணிலேயே புதைக்கிறாங்க. இதை எல்லாத்தையுமே அவங்க கொண்டுட்டு போன அந்த கேமராவில் பதிவு பண்ணுறாங்க. பல முயற்சிகளை திரிலோக்நாத் பண்டிட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரைக்குமே அந்த மக்களோட கான்டாக்ட் பண்ணுறதுக்காக பண்ணியிருக்காங்க. ஆனால் எதுவுமே பலனளிக்கலை. அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் ஆஸ்திரேலியாவில இருந்து பங்களாதேஷுக்கு ஒரு சரக்கு கப்பல் ஒன்று போயிருக்கு. ஒரு பெரிய புயல் காரணமாக அந்த கப்பல் அந்த தீவுலையே தரத்தட்டி நின்றுச்சு. அந்த கப்பலில் உள்ள ஊழியர்களை அந்த நார்த் சென்டினல் ஐலண்ட் மக்கள் தாக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சூறாவளி புயல் காரணமாக ஒரு வாரமாக அந்த ஊழியர்கள் அந்த கப்பல்லையே தாக்கு பிடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் ரெஸ்கியூ டீம் வந்து அவங்கள ஹெலிகாப்டரில் காப்பாற்றி அழைச்சிட்டு போயிருக்காங்க. ஆனால் இன்னமுமே அந்த கப்பல் அந்த தீவுல தான் இருக்குது. அதை நம்ம கூகுள் மேப்பில் பார்த்தாலுமே அந்த கப்பல் இன்னமும் அந்த இடத்துல இருக்கிறது தெரியும். இது அந்த நார்த் சென்டினல் மக்களோட வாழ்க்கை வரலாற்றிலேயே ஒரு முக்கிய நிகழ்வாக இருந்திருக்கு. காரணம், அந்த மக்களுக்கு முதன்முறையாக இரும்பு அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று மதுமாலா அப்படிங்கிற ஒரு பெண் ஆந்த்ரோபாலஜிஸ்ட் தன் டீம் கூட எந்த ஒரு ஆயுதமும் இல்லாமல் அந்த டீமுக்கு போகிறாங்க. எப்போவுமே வயலண்ட்டாக நடந்துக்கிட்ட அந்த மக்கள் இந்த டைம் ஒரு பெண் போனதுனால எந்தவித வயலண்ட்டும் இல்லாமல் அவங்க கொண்டு வந்த கிஃப்ட்ஸ் எல்லாமே வாங்கிக்கிட்டாங்க. அவங்களோட ஃப்ரெண்ட்லியாக பழகியிருக்காங்க.
ஆனால் அந்த மக்கள் அப்படி இருந்தது அதுவே கடைசி தடவையும் கூட. அதுக்கப்புறம் அவங்களோட எந்த கான்டாக்டும் பண்ண முடியல. திரும்பவும் போகிறவங்கள தாக்க ஆரம்பித்தாங்க, கொல்ல ஆரம்பித்தாங்க. காரணம் என்னன்னு இப்போ வரைக்குமே தெரியலை. அதனால தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் இந்திய கவர்மெண்ட் இந்த தீவுக்கு போகிறதையே முற்றிலுமாக தடை பண்ணிட்டாங்க. இந்த தடையையும் மீறி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஜான் ஆலன் அப்படிங்கிற ஒரு அமெரிக்கர் இந்த தீவுக்கு இல்லீகலாக போயிருக்காங்க. ஆனால் போனவங்க திரும்ப வரலை. அவங்க கொல்லப்பட்டுட்டாங்க அப்படிங்கிறத அவங்க கூட்டிகிட்டு போன மீனவர்கள் உறுதி செஞ்சு சொல்லியிருக்காங்க. ஜான் ஆலனை அந்த கடற்கரையில் புதைக்கும் போது இவங்க பார்த்துட்டு அவங்க உடுத்திருந்த உடையை வைத்து அது ஜான் ஆலன் தான் அப்படிங்கிறத கவர்மெண்ட் கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு அமெரிக்கர் திரும்பவும் அந்த தீவுக்கு போயிருக்காங்க. அவங்க போய் அந்த கடற்கரையிலே வெயிட் பண்ணி பார்த்துருக்காங்க. அங்கே யாரும் வரல அப்படிங்கிறதுனால அவங்க கொண்டு போன அந்த திங்ஸ் எல்லாத்தையுமே அங்கே வச்சுட்டு ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அங்கே உள்ள மண்ணையும் எடுத்துக்கிட்டு திரும்பவும் வந்திருக்காங்க. அப்படி அவங்க வரும்போது மீனவர்கள் பார்த்துட்டு இவங்க தடை செய்யப்பட்ட பகுதிக்கு போயிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு உறுதி செஞ்சு கவர்மெண்ட்டை கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இவங்கள கைதும் பண்ணியிருக்காங்க. இவங்கக்கிட்ட ஏன் அங்கே போனீங்க அப்படின்னு சொல்லி காரணம் கேட்டதுக்கு நான் அட்வென்ச்சர்ஸ்க்காக த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸ்க்காக போனேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நார்த் சென்டினல் ஐலாண்ட் மக்களுக்கு நம்மளை பார்க்கும்போது ஒரு வேற்று கிரக வாசிகள் மாதிரி தெரியும். ஏன்னா அவங்களுக்கு வெளியில் இப்படி ஒரு உலகம் இருக்குது, இந்த மாதிரிலாம் நாடுகள் இருக்குது அப்படிங்கிறது எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. அவங்கள தற்காத்து கொள்வதற்காகத்தான் நம்ம மேலே தாக்குதல் நடத்துகிறாங்க. மற்றபடி அவங்க எந்த நாட்டிலையும் போய் யாரையுமே கொலை பண்ணலை. நம்ம தான் அவங்க இடத்துக்கு போகக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சோம் அட்வென்ச்சர்ஸ் அப்படிங்கிற பேரில் நம்ம போகிறனால அவங்க நம்ம மேலே தாக்குதல் நடத்துகிறாங்க. அவங்கள அவங்க இடத்துலையே சந்தோஷமாக வாழ விடுறது தான் அவங்களுக்கும் நல்லது. அவங்கள போய் தொந்தரவு பண்ணாமல் இருக்கிறது தான் நமக்கும் நல்லது.